அமெரிக்க சந்தையில் எமது போட்டித்திறனை பேணலாம், ஒன்றிணைந்த ஆடை சங்கங்களின் மன்றம் தெரிவிப்பு என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. நெறிமுறை, தொழிலாளர் நடைமுறைகள், சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை மற்றும் ஆடைத்துறையின் புத்தாக்கமான முன்னேற்றங்களுக்கான அர்ப்பணிப்புடன் அமெரிக்காவுடனான வணிக உறவை விரிவுபடுத்த எதிர்பார்க்கிறோம். வாஷிங்டனில் உள்ள ராஜதந்திர குழுவுடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் மஹிந்த சமரசிங்கவின் பங்களிப்புக்கு நன்றி தெரிவிக்கிறோம் என்று ஒன்றிணைந்த ஆடை சங்கங்களின் மன்றம் அறிவித்திருப்பதான செய்திகள் முக்கியமாக இருப்பதற்கான முதலில் 44% பின்னர் 30% அறிவிக்கப்பட்ட அமெரிக்க தீவிர வரி தற்போது 20% குறைக்கப்பட்டமை தொடர்பில் அந்த அமைப்பு விடுத்துள்ள அறிக்கையிலேயே இந்த விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றன. ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் நடைமுறைப்படுத்தப்படும் அமெரிக்காவின் திருத்தப்பட்ட பரஸ்பர ஒத்துப்போகும் வரி கட்டமைப்பின்படி இலங்கைக்கு விதிக்கப்பட்ட 20% வரி தொடர்பாக ஒன்றிணைந்த ஆடை சங்கங்களின் மன்றம் தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்கிறது. இந்த வரி விகிதத்தை மாற்றுவதற்காக அமெரிக்க வணிக பிரதிநிதிகளோடு வெற்றிகரமாக பேச்சுவார்த்தை நடத்திய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, நிதியமைச்சர் செயலாளர் கலாநிதி ஹர்ஷன சூரியபெரும உள்ளிட்ட அனைத்து அரசாங்க அதிகாரிகளுக்கும் நன்றி மற்றும் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். வாஷிங்டனில் உள்ள ராஜதந்திர குழுக்குடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளில் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் மஹிந்த சமரசிங்கவின் பங்களிப்புக்கு ஒன்றிணைந்த ஆடை சங்கங்களின் மன்றம் சிறப்பு நன்றியை தெரிவிக்கிறது. இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் சமரசிங்க அவர்கள் சமரசிங்க ஏற்கனவே மேற்கொண்டு வரும் ராஜதந்திர முயற்சிகள் மற்றும் வழிகாட்டுதல்கள் இந்த பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக முடிக்க முக்கியமான பங்களிப்பாக இருந்திருக்கிறது. அவரது அர்ப்பணிப்புக்கு நாங்கள் மிகவும் கடமைப்பட்டிருக்கின்றோம். அமெரிக்காவின் திருத்தப்பட்ட பரஸ்பர ஒத்துப்போகும் வரி கட்டமைப்பின்படி இலங்கைக்கு விதிக்கப்பட்ட 20% வரி பங்களாதேஷ், வியட்நாம், இந்தோனேஷியா, பாகிஸ்தான் போன்ற பிற ஆடை உற்பத்தி நாடுகளின் கட்டண வீதங்களுக்கு ஏறக்குறைய ஒத்துப்போகின்றது. இந்தியாவுக்கு 20% வரி விதிக்கப்படுகிறது. இந்த கட்டணம் மாற்றம் மூலம் இலங்கைக்கு பிராந்தியத்தின் பிற நாடுகளோடு நியாயமான வணிக போட்டி நடத்தவும் அமெரிக்க சந்தையில் தமது போட்டி திறமையை பராமரிக்கவும் முடியும். எனவே நெறிமுறை, தொழிலாளர் நடைமுறைகள், சுற்றுச்சூழல் நிலைமைத்தன்மை மற்றும் ஆடைத்துறையின் புத்தாக்கமான முன்னேற்றங்களுக்கான அர்ப்பணிப்போடு அமெரிக்காவுடனான வணிக உறவை விரிவுபடுத்த எதிர்பார்க்கிறோம். ஒன்றிணைந்த ஆடைத்துறையில் நாங்கள் கடைபிடிக்கும் மதிப்புகள் மற்றும் ஐக்கிய அமெரிக்காவுடனான தமது ராஜதந்திர உறவுகள் வழியாக இரு நாட்டு வணிக உறவுகளை மேலும் வலுப்படுத்தவும் எதிர்காலத்தில் கூடுதல் வரி சலுகைகளை பெறவும் நாங்கள் வாய்ப்பிருப்பதாக இருக்கின்றோம், வாய்ப்புள்ளதாக நினைக்கின்றோம் என்பதில் நாங்கள் நம்பிக்கையாக இருப்பதாகவும் இந்த ஒன்றிணைந்த ஆடை தொழில்துறையாளர் சங்கங்களின் மன்றம் தெரிவித்த விடயங்கள் முக்கியமாக இருப்பதை நாங்கள் காணலாம். எனவே இப்போது ஒவ்வொரு தரப்பினரும் இது தொடர்பான விடயங்கள் குறித்து பேசி வருகிறார்கள். எனவே இந்த விவகாரமானது இலங்கையை பொறுத்தவரைக்கும் வெற்றிகரமான விடயமாக மாறியிருக்கிறது. எனவே இந்த வெற்றியானது இலங்கை மக்களுக்கு கிடைத்த வெற்றி என்பதாகவும் இப்போது பல்வேறு தரப்பும் கருத்துக்களை முன்வைத்து வருகிறார்கள். எனவே